என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஹல்லேலூயா. தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் என்று சொன்னாலே அது பாதுகாப்பின் சங்கீதம் என்பதை நாம் அறிவோம். குறிப்பா இந்த மாதத்துல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை என்ன பண்ணுவேன்? உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். பாருங்க, அடைக்கலம் என்றால் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் கொடுக்கும் பட்டணங்களில் ஆறு பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் மோசேவிடம் சொன்னார். சற்று புரியும்படி சொல்லுகிறேன். ஒரு சிட்டியை நீங்கள் டெவலப் பண்ணி அதில் குடியேறும் பொழுது, ஒரு ஊரை உருவாக்கி அதில் குடியேறும் போது குறைந்தது ஆறு சிட்டிஸ் வந்து அடைக்கல பட்டணமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் மோசேட்டு சொன்னார். எதுக்காக அடைக்கல பட்டணம் என்ற பெயர்? அதனுடைய பர்பஸ், ஒருவேளை ஒரு பிரச்சனையிலே ஒருவன் திடீரென்று கோவப்பட்டு தன்னுடைய எதிரியை கொலை செய்து விடுகிறான். நிச்சயமாக பாதிக்கப்பட்டவனுடைய உறவினர்கள், குடும்பத்தினர் அமைதியாக இருக்க மாட்டாங்க. யார் கொலை செய்தானோ அவனை என்ன பண்ணுவாங்க? பழி வாங்கிறதுக்காக துரத்துவார்கள். அந்த தருணத்திலே தன்னை அவன் தப்புவித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதாவது என்னிடத்திலே நியாயம் இருக்கிறது, நான் செய்தது சரிதான், ஆனாலும் உடனே மற்றவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியாது என்று எண்ணினால், முதல்ல அவன் என்ன பண்ணும்னா, அந்த அடைக்கல பட்டணத்தை ஓடி போய் என்ன பண்ணும்? ஒளிந்து கொள்ள வேண்டும். அதுக்குள்ள ஒருத்தன் என்ட்ரு ஆயிட்டா அவனை பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினரோ நண்பர்களோ பின்தொடர கூடாது. இதுதான் ஆண்டவருடைய சிஸ்டம். அதுக்கு பிறகு நீதி விசாரணை வைங்க, அவன் மேலே தப்பு இருந்தால் கேளுங்க. ஒருவேளை அவன் பட்டணத்துக்குள்ளே ஓடாம நான் செய்தது சரிதான் வெளியில இருந்தா யாருக்கு திறமை இருக்கோ அவன் ஜெயிச்சுக்குங்கன்னு சொல்லி ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் ஒரு சிஸ்டத்தை வைத்திருந்தார். சரி, ஏன்னா பழைய ஏற்பாட்டில் வந்து பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். ஆனால் புதிய ஏற்பாட்டில் வந்து உபதேசம் மாறுகிறது.
நீ பழிவாங்க வேண்டாம், நான் பார்த்து கொள்வேன். இப்ப நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிறோம். அப்ப நமக்கு அடைக்கல பட்டணம்னா என்னன்னா, நம்முடைய எதிராளியாகிய பிசாசிடமிருந்தும் வியாதிகளிடமிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் தப்பித்து கொள்ள ஒரு அடைக்கல பட்டணம் உண்டு, ஒரு பாதுகாப்பு உண்டு. அதுதான் நம்முடைய கன்மலையாகிய கிறிஸ்து. ஹல்லேலூயா. அப்ப இந்த மாதம் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த தேவனுடைய நாமத்தை அறிந்தவன் உயர்கட்ட பாதுகாப்புக்குள்ளே அனுப்பப்படுவான். நிறைய பேர் சொல்லுவாங்க, உச்சக்கட்ட பாதுகாப்பு போடப்பட்டிருக்குதுங்க அப்படின்னு. நம்ம நாட்டில் கூட ஒவ்வொரு பாதுகாப்புக்கும் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. ஜெட் பாதுகாப்பு, ஜெட் பிளஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை கட்ட பாதுகாப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிறார், எனவே ட்ரோன்கள் பட பறக்க தடை, அது ஒரு பாதுகாப்பு. மோடி பிரதமர் வருகிறார், எனவே இங்கே இதெல்லாம் தடை, பாதுகாப்பு. எப்படி இந்த உலக தலைவர்களுக்கு உலகம் பாதுகாப்பை அளிக்கிறதோ அதே போல தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் அப்படி ஒரு பாதுகாப்பு அரணை வைத்திருக்கிறார். இந்த மாதம் தேவ பாதுகாப்பின் மாதம். ஹல்லேலூயா. ஆனால் தமிழில் நம்ம படிக்கும் பொழுது உயர்ந்த அடைக்கலம்னோட நிறைய பேர் யூடியூப்ல என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, உயர்த்துவதை குறித்து தான் பேசியிருக்கிறார். அந்த உயர்ந்தன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, உயர்த்தப்படுதல் உயர்த்தப்படுதல் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனாலும் அதில் ஒரு பாதி அளவு அர்த்தம் இருக்குது. முழு அர்த்தம் என்பது பாதுகாப்பை மட்டும்தான் குறிக்குது. ஆனால் பாதி அர்த்தம் இந்த உயர்ந்தங்கிற வார்த்தை வரனால இந்த காலை நேரத்தில் நானும் அது சம்பந்தப்பட்ட சில குறிப்புகளை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். உதாரணமாக இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இந்த வசனத்தை மீண்டும் வாசிப்போம். என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை நான் என்ன பண்ணுவேன்? முதல்ல விடுவிப்பேன்னா தப்புவிப்பேன். ரெண்டாவது அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ரெண்டு காரியத்தை இங்க ஆண்டவர் சொல்றாரு. பாதுகாப்பேன், தப்புவிப்பேன். இல்லாட்டி தப்புவிப்பேன், பாதுகாப்பேன். இது யாருடைய வாழ்க்கையில நடந்ததுன்னு பார்த்தா பழைய ஏற்பாட்டில் உள்ள யோசேப்புடைய வாழ்க்கையில இது நடந்துச்சு. யோசேப்புக்கு ஆண்டவர் கனவை கொடுத்தார், தரிசனத்தை கொடுத்தார். ஆனால் பொறாமையினாலே நிறைந்த அவனுடைய சகோதரர்கள் அவனை தூக்கி என்ன பண்ணாங்க? பாழும் கிணத்திலே போட்டார்கள். கர்த்தர் அதிலிருந்து அவனை தப்புவித்தார். எத்தனை பேர் ஆமென்? ஒருவேளை அந்த கிணத்துக்குள்ளே யோசேப்பு இருந்திருந்தா அன்றோடு அவன் கனவு அது முடிந்து போயிருக்கும். ஆனா ஆண்டவர் அந்த கனவுக்கு உயிர் கொடுக்கிறார். தான் கொடுத்த தரிசனத்தை, சொப்பனத்தை நிறைவேற்றும்படியாய் அந்த பாழும் கிணத்திலிருந்து அவனை தூக்கி எடுத்து அரேபிய வியாபாரிகளிடத்தில் கொடுக்கிறார். அவங்க கொண்டு போய் என்ன பண்றாங்க? போத்திபார் என்ற அதிகாரி வீட்டில் விடுறாங்க. பிரச்சனை அங்கேயும் தொடர்கிறது. செய்யாத தவறுக்காக யோசேப்பு எங்க போறாரு? சிறைச்சாலைக்கு போகிறார். சிறைச்சாலையிலே மற்றவர்களுக்காக அவர் ஜெபிக்கிறார், ஆண்டவருடைய சித்தத்தை சொல்லுகிறார். ஆனால் அவருடைய வாழ்க்கையோ எங்க இருக்குது? சிறையில் இருக்குது. பல நேரங்கள்ல தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஏற்படுகிற மனக்குழப்பம் இதுதான். கர்த்தர் என்னை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துகிறாரே, ஆனால் நானோ இன்றும் சிறையில் இருக்கிறேனே, என்னுடைய லைஃப்ல இவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குதே. இன்னைக்கு காலையில கர்த்தர் சொல்றாரு, யோசேப்பை ஒரு நாளிலே சிறையிலிருந்து தப்புவித்து சிங்காசனத்தில் கொண்டு போய் உயர்ந்த அடைக்கலத்தில் யாரும் தொட முடியாம வச்சது போல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரி, ஐயா, அம்மா, உங்களை ஆண்டவர் இந்த மாதம் தப்புவிக்க போகிறார். சிறைச்சாலை அனுபவங்கள் மாற போகிறது. God going to escape you. உங்களை தப்புவிக்க போகிறார். எந்த பிரச்சனையும் நீங்க மாட்ட மாட்டீங்க. எந்த சிறைச்சாலை கதவும் உங்களை நிரந்தரமாய் அடைத்து வைத்து உங்க வாழ்க்கையினுடைய தலையெழுத்தை எழுத முடியாது. கர்த்தருடைய கரம் இறங்க போகிறது. எப்படி அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே கர்த்தருடைய வல்லமை இறங்கி அந்த சிறைச்சாலை கதவுகளை உடைத்து சங்கிலிகளை அறுத்து பவுலையும் சீலாவையும் விடுதலையாக்கியதோ, அதே போல இந்த மாதம் கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை தப்புவிக்க போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ரெண்டாவது பாதுகாப்பு அப்படின்னா பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்க மூணு பேரையும் அந்த நேபுகாத்நேசார் அக்கினிக்குள்ள போட்டார். ஆனால் அக்கினி அவர்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். புகை கூட அவங்க உடம்புல படலையா, வாடை கூட அடிக்கலையா, அந்த அளவு ஆண்டவர் பாதுகாத்தார். நீ அக்கினியில நடந்தாலும் வேகாதிருப்பாய். ஏன்னா கர்த்தர் இந்த மாதம் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். பொதுவாகவே நம்முடைய மனசு உடனே நெகட்டிவா திங்க் பண்ணும். அப்ப அக்கினினா சோதனை கண்டிப்பா வரும் பிரதர், வரும் பிரதருங்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜீரோ பர்சன்ட் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஜீரோ பர்சன்ட்னா என்ன அர்த்தம்? ஒண்ணுமே பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். அதனால நீங்க அக்கினி நடந்தாலும் வேகாது இருப்பீங்கன்னா, உங்களை சுத்தி அக்கினி எரிஞ்சாலும் சரி, வெள்ளம் போனாலும் சரி, உங்களை அது பாதிக்காதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க அதுக்குள்ள போவீங்க, ஆனாலும் காப்பாற்றப்படுவீங்கன்னு அர்த்தம் இல்லை, அது போகவே மாட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஹல்லேலூயா. இதுதான் புரிஞ்சுக்கிட்டா ஜீரோ பர்சன்ட்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம ஜீரோ பர்சன்ட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அக்கினி எனக்கு கிடையாதுங்கிறது உங்களுக்கு புரியும், வெள்ளம் உங்களுக்கு கிடையாதுங்கிறது புரியும். அந்த ஜீரோ பர்சன்ட் புரியலன்னா அக்கினி வரும் பிரதர், ஆனாலும் கர்த்தர் என்னை தப்பு வைப்பார். தீ இது தண்ணீர் வெள்ளங்கள் பிரச்சனை வரும், ஆனாலும் கர்த்தர் விப்பார். வெள்ளம் போல சத்துரு வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுவார்னு இப்படி நம்ம பேசிட்டு போயிடுவோம். இதுக்கு தான் நீங்க அந்த பைபிள் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வரணும். ஜீரோ பர்சன்ட் என்ன சொல்லுங்க அப்படின்னா, வெள்ளமும் அக்கினியும் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது மட்டும் அர்த்தமல்ல, நம்முடைய அருகிலே அது வரவும் வராது. சொல்லுங்க, வரவும் வராது. தீமை உன்னை அணுகாது, துன்பம் உறைவிடம் நெருங்காது, உன்னை அழைத்தவரோ உள்ளம் கையில் ஏந்திடுவார், உள்ளம் கையில் ஏந்திடுவார், உள்ளம் கையில். அப்ப வரவே வராதுங்கிறத நீங்க மைண்ட்ல விசுவசிச்சீங்கன்னா பிரச்சனையற்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வீங்க. இல்லைங்க வரும், ஆனாலும் ஆண்டவர் தப்பி வைப்பாருன்னா போராடிட்டே இருக்கணும். What is your choice? It's up to you. ஏன்னா இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் நீயா நானா போட்டி டிவியில் மட்டும் நடக்கலை, பிரசங்கத்திலையும் நடக்குது. ஒருத்தர் இப்படி சொன்னார், இன்னொருத்தர் அப்படி. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அவங்கவுங்க போக்கில் அவங்கவுங்கள விட்டுருங்க. ஏன்னா எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது சில பேர் தீமையை சகித்து கொண்டு அதுதான் விசுவாசம் தாங்க. சில பேர் தீமையை சகிக்காமல் தங்களை தப்பு வைத்துக் கொண்டு அதுதான் விசுவாசம் நாங்க. ரெண்டு பேருடைய பேரும் எந்த பட்டியலில் வந்திருக்குது? விசுவாச வீரர்கள் பட்டியலில் வந்திருக்குது. அதனால இந்த மனநிலை என்பது ஒவ்வொருவரை பொறுத்தது. அதை வந்து நம்ம வாக்குவாதம் செய்து அல்லது அவங்களை குற்றப்படுத்தி நம்ம எந்த தீர்ப்பும் சொல்ல வேணாம். சில பேருக்கு நான் சோதனையில் போனாலும் கர்த்தர் காப்பாற்றுவாங்க போது அவங்கள விட்டுருங்க, அவங்க பார்க்கல, அவங்க போட்டோம், அவங்க போக்கல. சில பேர் இல்லை சோதனையே வராது, ஜீரோ பர்சன்ட்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நிம்மதியாக வாழலாம். இவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க உபத்திரவத்தின் நடுவிலும் கர்த்தர் என்னை மீட்டுக் கொள்வார். சரியா போயிட்டு வாயா, வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களும் பரிசுத்தவான் தான், அவங்களும் நீதிமான் தான், அவங்களும் விசுவாச வீரர் தான். ஆனால் அவங்களுடைய விசுவாசத்தினுடைய புரிந்து கொள்ளுதல் அப்படி, நம்ம விசுவாசம் புரிந்து கொள்ள இப்படி இருந்துச்சுன்னா நம்ம இப்படி போயிடணும். சாய்ஸ் is yours, நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஆமேன் சொல்லலாமா? ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரைட், இந்த காலை நேரத்தில் கூட யோசேப்பை தப்புவித்தவர் உங்களையும் தப்புவிப்பார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பாதுகாத்தவர் உங்களை பாதுகாப்பார் என்று சொல்லி ஒரு நான்கு குறிப்புகளை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். எழுதுகிறவர்கள் குறித்துக் கொள்ளுங்கள். யாரை ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க போகிறார், உயர்த்த போகிறார் என்று பார்த்தால், முதல்ல யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். முதல் ஆசீர்வாதம் யாருக்குன்னா, துக்கத்தோடு இருக்கிறவங்களை இந்த மாதம் ஆண்டவர் உயர்த்த போகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற போகிறது. எத்தனை பேர் ஆமேன் என்று மனசுல சொல்றீங்க?
பாருங்க, ஒன்னு நாளாகமம் நாலு ஒன்பது பத்துல பார்க்கும்போது யாபோ யாபேஸ் தன் சகோதரனை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இந்த மாதம் நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்க போகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். துக்கிக்கிறவர்களை உயர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். உங்களையும் என்னையும் ஆண்டவர் உயர்த்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க. அடுத்ததாக வறியவர்களை உயர்த்துகிற தேவன். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார், உட்கார செய்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை எப்படிப்பட்டதுன்னா, அப்ராணி சப்ராணி எல்லாம் ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் ஆசீர்வதிச்சு மற்றவர்கள் கணிக்க முடியாத ஒரு அசாதாரண மனுஷனா மாத்திடுவார். நீங்க இன்னைக்கு அப்ராணி சப்ராணியா இருக்கலாம், ஆனா ஆண்டவர் உங்களை சர்வ வல்லமையில நிரப்பி அசாதாரண தேவ மனுஷனா, அசாதாரண தேவ மனுஷியா மாத்த போறாரு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமைகளால் நீங்கள் உயர்த்தப்பட போகிறீர்கள். எத்தனை பேர் நம்புகிறீங்க சொல்லுங்க ஆமென். ஹல்லேலூயா. வறியவர்கள் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லைங்க பிரதர். நான் கஷ்டத்திலேயே இருக்கிறேன், நஷ்டத்திலே இருக்கிறேன். உங்களுக்கு ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமோ சிறியவன் பலத்த ஜாதியமாவான். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை அது ஒரு ஏழ்மையான வாழ்க்கை, வறிய வாழ்க்கை, எனக்கு கரம் கொடுக்க யாரும் கிடையாது, என்னைய தூக்கிவிட எனக்கு உதவி செய்ய ஒத்தாசை யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. கர்த்தர் இருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஏதோ கர்த்தர் அதை தீவிரமாய் நடப்பிக்க போகிறேங்கிறாரு. கைகளை உயர்த்தி சொல்லுங்க ஆமே. தீவிரமாய் இந்த மாதம் கர்த்தர் உயர்த்த போகிறார். மூன்றாவது, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை உயர்த்துகிற ஆண்டவர். தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். இந்த மாதம் பழைய அபிஷேகம் அல்ல. எத்தனை பேர் ஆமென்? எத்தனை பேர் ஆமென்? எத்தனை பேர் ஆமென்? பழைய எண்ணெயின் அபிஷேகம் அல்ல, கர்த்தர் ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை தர போகிறார். ஓ, உங்களுடைய லெவலை ஆண்டவர் நெக்ஸ்டுக்கு உயர்த்த போகிறார். யாரும் தொட முடியாதபடி உயர்த்த போகிறார். சிறைச்சாலையில் இருந்த பொழுது யோசேப்பை எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாங்க, துக்கம் விசாரிச்சிருப்பாங்க, பின்னாடி போய் விமர்சனம் பேசியிருப்பாங்க. என்னங்க ஜெபம் பண்றான், தீர்க்கதரிசனம் சொல்றான், ஊழியம் செய்யறான், கடவுள் கடவுளுங்கிறான், ஆனா சிறைச்சாலையில நம்மளோட நம்மள தானே உட்கார்ந்து இருக்கிறான், என்ன பெரிய மாற்றம்னு சொல்லி பேசினவங்களாம் இப்ப எட்டி கூட பார்க்க முடியாம, ஓ தொட்டு கூட பார்க்க முடியாத இடத்துக்கு, ராஜாவுடைய ஸ்தானத்துக்கு ஒரு கவர்னராக யோசேப்பு உயர்த்தப்பட்டது போல ஆண்டவர் என்னையும் உங்களையும் உயர்த்த போகிறார். எத்தனை பேர் ஆமென்? ஹல்லேலூயா. அபிஷேகம் நுகங்களை முறிக்கும், அபிஷேகம் தலையை உயர்த்தும். எத்தனை பேர் ஆமென்? இதை நம்புங்க. பாருங்க, சாமுவேல் தாவீதினுடைய வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். இன்னும் சொல்ல போனா ஈசாய் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். ஈசாய் யாரு? தாவீதுடைய தகப்பன். அட்ரஸ் கூட அப்ப தாவீது கிடையாது, அவங்க அப்பா தான் அட்ரஸ். அவங்க வீட்டில் எட்டாவது பையன் தான் தாவீது. முன்னாடி வாட்ட சாட்டமா நல்ல பராக்கிரமசாலியா பாடி பில்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு வேற யாராவது பிள்ளைங்க இருக்காங்களா? இருக்கா இருக்காங்க. ஒருத்தன் ஆட்டில் காடு காட்டில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான், சின்ன பொடி பையன், இங்க இருந்தா துரு துருன்னு இருப்பான், அவனை அங்கே தள்ளி வச்சிருக்கோம் நாங்க. பரவாயில்ல, அவனை கூட்டிட்டு வாங்க. வந்தோன்னே தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, சிவந்த மேனியும் அழகான ரூபமும் ஒரு நல்ல கூலான ஒரு கண் பார்வையும் உடையவனா இருந்தான். அப்ப பச்சை பிள்ளை, அதை தான் அப்படி வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்படி சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா பச்சை பிள்ளை, ஒரு டீனேஜ் கூட ஆகாத ஒரு சின்ன பையன், பார்க்க அழகா இருந்திருக்கிறான். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவனை ஒரு தேசத்துக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அவங்க அண்ணெல்லாம் மண்டையை பிச்சுக்கிறான். என்னையா அந்த சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு விவரமே தெரியல, எப்படி வாட்ட சாட்டமா இருக்கிறேன், ஹைட்டா இருக்கிறேன், சண்டைக்கு விட்டா இன்னைக்கு பத்து பேரை அடிப்பேன், என்னைய நீ வந்து செலக்ட் பண்ணாம இந்த பொடி பைய காரணம் வீட்டில் இருந்தா சும்மா இருக்க மாட்டேன்னு அவனை அங்க தள்ளி வச்சிருக்கோம், அவனை போய் நீங்க செலக்ட் பண்றீங்கன்னு சொல்லி. ஆனா கர்த்தருடைய கண்கள் எப்படிப்பட்ட கண்கள் தெரியுமா? மனுஷன் பார்க்கிற மாதிரி பார்க்க மாட்டார். உங்களுடைய வெளி பிரகாரத்தை பார்க்க மாட்டார், உங்களுடைய கல்வியை பார்க்க மாட்டார், உங்களுடைய பொருளாதாரத்தை பார்க்க மாட்டார், உங்களுடைய அந்தஸ்தை பார்க்க மாட்டார், உங்களுக்குள்ள இருக்கிற தேவனுடைய அன்பை பார்ப்பார். இப்ப பாருங்க, தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதத்துல மீண்டும் நான் வாசிக்கிறேன் பாருங்க, பதினான்காம் வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினா. நீங்க எவ்வளவு ஆண்டவரை நேசிக்கிறீங்கிறத ஆண்டவர் பார்க்கிறாரு. இந்த காலை நேரத்தில் சொல்லுங்க பிரதர் சிஸ்டர், நீங்க ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? அப்படின்னு நிச்சயமா உங்களை விடுதலை ஆக்குவா, நிச்சயமா உங்களை பாதுகாப்பா. ஹல்லேலூயா. கடைசியா ஒரு குறிப்பை சொல்லுகிறேன். முதல்ல சொன்னேன், துக்கித்தவர்களை உயர்த்துகிறார். ரெண்டாவது சொன்னேன், வறியவர்களை உயர்த்துகிறார். மூணாவது சொன்னேன், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை உயர்த்துகிறார். நாலாவது, சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஆறுல பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார்னு போட்டிருக்குது. இந்த சாந்த குணத்துக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு அருமையான ஒரு உதாரணம் கர்த்தர் சொன்ன ஒரு நபர் யாரு தெரியுமா? எண்ணாகமம் பனிரெண்டு மூணுல மோசே.
Moses was a great leader. எத்தனையோ விசை அவர் கோபப்பட்டிருக்கிறார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மோசே மாறி அந்த நீங்க வசனத்தை வாசித்தீங்கன்னா எண்ணாகமம் பன்னிரெண்டு மூணுல மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாக இருந்தான். அப்ப ஆண்டவர் எதை பார்த்து ஆண்டவர் அவனை சாந்த குணம் உள்ளவர் என்று சொன்னார் என்பதை நீங்க தான் தியானிக்கணும். ஏன்னா தண்ணீர் ஜனங்கள் கேட்டாங்க, கற்பாறை அடின்னு ஆண்டவர் சொன்னார், அடிச்சான். ரெண்டாவது தடவை போய் பேசுன்னு சொன்னார். ஆனா அந்த ஜனங்களுடைய முறுமுறுப்பு தாங்க முடியாம கோலை தூக்கிட்டு போய் என்ன பண்ணிட்டான், அடிச்சு தேவ பிரமாணத்தையே அவன் மீறிட்டான். அதுக்காக ஆண்டவர் அவனை கானானுக்குள்ளே உடலை. ஆனாலும் அவனை பார்த்து சொல்றாரு சாந்தம் உள்ளவன். அப்ப எதை வச்சு ஆண்டவர் சொன்னார்? தயவு செய்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க. நீங்க வீ நீங்க போய் பைபிளை தியானி, எதை வச்சு ஏன் ஆண்டவர் இவனை சாந்த குணம்னு சொன்னார்? அப்ப சாந்த குணம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வசனம் சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். இந்த மாதம் ஆவியின் கனியாகிய அந்த சாந்த குணத்தை நாம் வளர்த்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உயர்வு உண்டு. எத்தனை பேர் ஆமென் ஆமென் ஆமென்? நானும் ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், அதை நான் சொல்ல விரும்பல, இந்த வசனத்தை மையமா வச்சு. பிரியமானவர்களே, நம்ம சும்மா வெத்து வேட்டா இருக்கக்கூடாது. வாழ்க்கையில பேசிட்டு போயிடக்கூடாது, செஞ்சு காட்டணும். நம்மை செய்ய பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. நம்மளால் அதையும் செய்ய முடியாது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த ஞாயிற்றுக்கிழமை சாந்த குணத்தை குறித்து நான் கர்த்தருக்கு சித்தமாக பிரசங்கம் பண்ணுவேன். அதுங்காட்டி நீங்க தியானிங்க, நீங்க வளருங்க, நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. யூடியூப்ல பார்க்குறவங்களுக்கு சொல்லுகிறேன், சண்டே இந்த மெசேஜ் கண்டினியூ ஆகும். யோசேப்பை குறித்தும் மோசேயை குறித்தும் பேச போகிறேன், கேட்டு பயன்பெறுங்க. நல்ல நல்லா கவனிப்போம். சாந்த குணம் என்பது ஆவியின் கனி. அதை நம்ம கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவாராம். உயர்த்துறதுன்னா பொசிஷனை மட்டும் ஹை பண்றது இல்ல, யாரும் டச் பண்ண முடியாதபடி செக்யூர் பண்ணிடுவார். We will be highly secured. ஓ, ஒரு உச்சக்கட்ட பாதுகாப்புக்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு போக போகிறார். என்னை கொண்டு போக போகிறார், உங்களை கொண்டு போக போகிறார். இந்த மாதம் அப்படி யாரும் நம்மை தொட முடியாதபடி ஒரு பாதுகாப்பின் மாதம். வைரஸ் நம்மை தொட முடியாது, பொருளாதார வீழ்ச்சி நம்மை தொட முடியாது, அல்லது வேற எந்த தாக்கமும் நம்மை தொட முடியாது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் ரெண்டு முறை இந்த வசனம் வருகிறது. ஆமென். ஏழாம் வசனமும் பதினோராம் வசனமும் பார்த்தீங்கன்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க போகிறார், அடைக்கலமாய் இருக்க போகிறார். எனவே சந்தோஷமாய் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் தொடர்ந்து விசுவாச வாழ்க்கையிலே நாம் பயணம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.